திருச்செந்தூர் போலாமா?
ஆமா, போலாம்.
இரும்பி.
சீக்கிரம் சொல்லுங்கள், ரயிலுக்கு நேரமாகிவிட்டது.
சீக்கிரமா டிக்கெட் எடுங்கள், ரயிலுக்கு நேரமாகிவிட்டது.
வாருங்கள், திருச்செந்தூர் வந்துவிட்டது.
இறங்குவோம் அப்பா, பேச வேண்டும்.
வாருங்கள், திருச்செந்தூர் வந்துவிட்டது.
இறங்குவோம் அப்பா, பேச வேண்டும். அம்மா, திருச்செந்தூர் வந்துருச்சு. மிக ஜாலி, முருகனை பார்க்க போகிறோம்.
முருகனுக்காக மொட்டை போடுறது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. முருகனை பார்க்க எவ்வளவு கூட்டம் பாரு வள்ளி. முருகனை பார்க்க எவ்வளவு கூட்டம் பாரு.
வா வள்ளி, நாமும் வரிசையில் நிற்போம். எனக்கு முருகனை பார்த்தது மிகவும் சந்தோஷம். இந்த புத்தாண்டு அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் முருகா.
பொம்மை வேணும், வாங்கி கொடுங்கப்பா.
முருகரை நல்லபடியா பார்த்தாச்சுங்க, வீட்டுக்கு கிளம்புவோம்.